இந்த ரிவெஞ்ச் வீக் சொன்ன மாதிரியே போன முறை ஒரு பாயிண்ட்ல ஜெயிச்ச யூ மும்பாவை அடிச்சு துவம்சம் பண்ணி காலி பண்ண பெங்களூரு புல்ஸ் காத்துக்கிட்டு இருக்காங்க. மும்பையா இல்ல பெங்களூரா? ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாம் ஆரம்பிக்க போறோம் நாங்க. நீங்க ரெடியா இருந்துங்க. உள்ளுக்குள்ள முதல் ரைடு நம்ம மஞ்சித்
Bonus point U Mumba.
Bonus எடுத்துட்டு போயிருக்காரு, வெறுங்கையோட போகல. இரண்டே போட்டிகள் தான் பெங்களூர் ஜெயிச்சிருக்காங்க. வேறஸ் குலாம் ரேசா கலக்கியிருக்காரு U Mumba coach. அவங்க டீம்ஸும் இங்க பாருங்க, பர்தீப்பை காலி பண்ணிட்டாங்க.
Raider out. One point U Mumba.
எப்படி மாட்டினாரு சோம்பீர் அஜித் சவானோட செயின். பின்னாடி எல்லாம் யாரும் வரணும்னு அவசியமே இல்ல, மஞ்சித்தோட சப்போர்ட் இருந்துச்சு.
இதெல்லாம் சீசன் ஃபைவ்ல அஞ்சு பாயிண்ட் நாலு பாயிண்ட் டுப்கி போட்டு எல்லாரையும் காலி பண்ணுவாரு.
உண்மை உண்மை உண்மை. அஜித் சவான் கலக்குறாரு. டக்குன்னு போனோம்னா இன்னொரு டச் பாயிண்ட். எப்பா பாப்பா பாப்பா செமத்தியான ஒரு டீம் இன்னைக்கு அன்பு நண்பர் TNR எடுத்திருக்காரு பெங்களூரு புல்ஸ்.
Raider safe. One point U Mumba. Number eleven out.
அடடடடடா, தரமான ஒரு டேக்கிளுங்க. உள்ளுக்குள்ள அக்ஷித் தான் கொண்டு வந்தாங்க. நம்பிக்கையோட ஓட பார்த்தாரு வெளியில.
Bonus point Bengaluru Bulls.
ஆனால் பெஞ்சுக்கு வழி எங்க இருக்குன்னு காமிச்சிருக்காங்க பர்தீப் கூட போய் உட்கார்றதுக்கு.
One point U Mumba.
அதாவதுங்க அவங்க வேகம் ரொம்ப நல்லா இருக்குங்க. என்ன மாதிரி கிக் இந்த இடத்துல, சான்ஸே கிடைக்கல. அஜித் கிட்ட இருந்து எஸ்கேப் ஆறதுக்கான வாய்ப்பு பெங்களூரு புல்ஸுக்கு அங்க கிடைக்கல.
Raider safe. One point U Mumba.
குறைந்த அளவுல டிஃபெண்டர்ஸ் இருக்கிற போது ஒழுங்கா விளையாட மாட்டாரு சொல்ல வாய் எடுத்த கிக்கு கொடுத்திருக்காரு அஜித் சவான்.
Number four out.
இவரெல்லாம் ஆரம்பத்திலேருந்து ரந்தீர் சிங் சராவத் பயன்படுத்திருக்கணும். அக்ஷித் சுஷில் அவருக்கு யாரு நம்மளோட மெயின் த்ரீ ரைடர்ஸ்ல முடிவு பண்றதுல பிரச்சனை. இங்க பாயிண்ட்டுங்க.
பாத்தீங்களா அந்த இடத்துல ரிங்கு வந்து நம்பிக்கையோட போனார்.
Raider safe.
ஏன்னா இவர் ஓட போறாருன்னு நினைச்சு அப்படியே ஆணிடிச்ச மாதிரி நின்ட்டார் நடுவுல Sushil.
One point Bengaluru Bulls. Number twelve out.
அதாவதுங்க குட்டி சந்தீப் நர்வாலுங்க அவரு.
Exactly, very good comparison. அந்த மாதிரி பாடி தாங்க, அந்த மாதிரி ஒரு அன்பிரடிக்டபிள் ரைடிங் ரன்.
ஆமா, இப்ப என்னன்னா இந்த பக்கம் என்னோட ஏரியா அந்த பக்கம் மட்டும் இல்ல இந்த பக்கமும் அப்படின்னு சொல்லிட்டு அஜித் சவான் காட்டுறாரு.
Raider safe.
Nitin ராவல தூக்கி இருக்காப்ல.
One point U Mumba.
இந்த சீசன்ல ரெண்டே ரெண்டு பிரைட் ஸ்பார்க்குங்க பெங்களூரு புல்ஸுக்கு. ஒன்னு வந்து இங்க நிதின் ராவல், அதுக்கப்புறம் சூப்பர் டேக்கிள். இங்க பாயிண்ட்டுங்க. சோம்பீரை காலி பண்ணிருக்காரு Pradeep.
Raider safe. One point Bengaluru Bulls.
அவங்க பையனை காமிங்க, கை தட்டுறாரா தம்பி?
Number forty-four out.
ஐயோ மிஸ் பண்ணிட்டாரே பர்தீப். அவருக்கு எவ்வளவு ஃபேன்ஸ் இருக்காங்க. இப்ப கூட நம்மள ஏதாவது கிண்டல் பண்ணா நம்மள திட்டுவாங்க.
ஆமா, சும்மா எல்லாம் கிடையாதுங்க. ஐயோ பொறிச்சிருவாங்க உங்களைய.
Raider out. One point Bengaluru Bulls.
ஆறு மூணுன்னு சொல்லிட்டு இப்போதைக்கு என்னதான் லீட்ல இருந்தாலும் பெங்களூரு புல்ஸ் ஒரு சின்ன ஃபைட் பேக் காட்டுற. அஞ்சு பேரு கார்னர்ல டிஃபெண்டர்ஸ். சுனில் அண்ட் பர்வேஷ் செயின்ல இருக்காங்க. நடுவுல அஜித் சவான் நடுநாயகமா நின்னுகிட்டு இருக்காரு. ஒரு டூ ஆர் டை வேற, பாயிண்ட் எடுத்தே ஆகணும், இல்லைன்னா பெஞ்ச் தான் அவர் வழி காட்டுவாங்க. மாட்டிருக்காருங்க. எப்பா நேரா போய் பர்வேஷ் பெஞ்ச் வால்ட்ட மாட்டிருக்காருங்க.
Raider out. One point U Mumba.
அவரே என்னைக்காச்சும் தான் டேக்கிள் போடுவார், இன்னைக்கு அவர் பண்ணிட்டாரு. டூ ஆர் டைன்னு எடுத்தோம்னா பெங்களூரு புல்ஸ் நம்பர் ஒன். ஏன்றதை இங்க பாக்குறீங்க. அத்தனை பேரும் சேர்ந்து டிஃபென்ஸ் தான்ப்பா எங்களுக்கு வாழ்க்கையாவே இருந்துகிட்டு இருக்கு, இதுல கூட எடுக்கலைன்னா எப்படின்னு சொல்லி அஜித்தை காலி பண்ணிருக்காங்க.
Raider out. One point Bengaluru Bulls.
Chain tackle ஒண்ணு அங்க வந்துட்டாருங்க அவரு.
சூப்பர் சூப்பர், அடடடடடடா, தரமான ஒண்ணுங்க, தரமான ஒண்ணுங்க.
வேல்யூ சொல்றாரு அவரு.
நிச்சயமா நிச்சயமா கபடியில அந்த செயினுக்கு என்ன வேல்யூ இருக்குன்னு காட்டுறோம். நல்ல ஜம்ப். அதாவது கணிச்சு என்ன பண்ணாரு மஞ்சித் அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி தரமான ஒரு ஜம்பை போட்டிருக்காரு.
டச் இல்லாம இவர் லாபியில் ஏறிட்டாரோ?
இல்ல, மூக்கில் தொட்டாருங்க, வெளில போயிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அவருடைய பாடி வந்து லாபியில இருந்தது. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ரிவ்யூ சக்சஸ்ஃபுல் ஆகும்.
Raider out. One point, Bengaluru Bulls.
மூக்குல டச் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால தான் அந்த லாபியில காலை வச்சது. அதனால தான் பாயிண்ட் இப்போதைக்கு பெங்களூர் புல்ஸுக்கு.
எங்க மூக்கு ஆடின மாதிரி இருந்தது. எங்க
Time out.
Sushil மீண்டும் உள்ள டூ ஆர் டைக்கு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. இது டூ ஆர் டை, பாயிண்ட் எடுத்தாகணும். டச்சுக்கு போறாரா? கார்னர்ல ரிங்கு, அந்த பக்கம் ஒரு சோம்பீர், பர்வேஷ் ஓடிக்கிட்டு இருக்காரு. சுனிலும் செயின்ல இருக்காரு. ஸ்டுவர்ட் சிங் அமைதியா நின்றுருக்காரு. இன்னைக்கு டேக்கிளும் பண்ணுவாரான்றதை பார்க்கணும். நல்ல ஒரு ஆங்கிள் ஹோல்டு, ரிங்கு கிட்ட இருந்து வந்த ஆங்கிள் ஹோல்டு. அதன் காரணமாக சுஷில் பெஞ்சுக்கு போகணும்.
ரிங்கு புடிச்சாருன்னா ரைடருக்கு சங்குங்க, அதுதான்.
எனக்கு இன்னொரு பயம் இருந்துச்சு, லாபியில ஏதாவது காலை வச்சிட்டு போறோம் லைட்டான்னு பார்த்தோம். இல்ல, அதெல்லாம் எதுவும் வைக்கல.
இப்போ டூவா டைல ஸ்டூவர்ட் சிங் வந்திருக்காரு. நம்பர் நைன்டி நைன், கன்னியாகுமரி பையன். பாயிண்ட் எடுப்பாரா?
சச்சினோட நைன்டி நைன் மாதிரி டூ ஆர் டைல நான் தான் காட்டுங்க ஸ்டுவர்ட் சிங். ஒரு வாய்ப்பு உங்களுக்கு, இது பயன்படுத்திக்கிட்டு ஹீரோ ஆகிறதுக்கான மிக முக்கியமான நேரம். நிதின் ராவல் பக்கம் வேண்டாம். ஆனால் இந்த பக்கம் என்ன நடந்துச்சு? விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பர்த்திக் அந்த இடத்துல பாஞ்சிட்டாரு.
அங்க யாரோ செல்ஃப் அவுட் நினைக்கிறேன். ஓஹோ ஓஹோ, முதல் பாயிண்ட் கிடைக்க போகுதா? யாரோ வெளில போயிருக்காங்களான்னு பார்க்கணும். எஸ் எஸ்,
பர்த்திக்கு தான்.
அப்போ தப்பிக்கிறாரு ஸ்டூவர்ட் சிங். ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் கிடைக்குது யூ மும்பாக்கு.
Raider safe. One point, U Mumba. Number eleven out.
ஆக்சுவலா இத்தனை வருஷங்கள டிஎன்ஆர் அவர் வந்து ஒரு அசிஸ்டன்ட் கோச் வச்சே நம்ம பார்க்கல.
ஆமா, மைண்ட் ஃப்ரீஸ் ஆயிடும்.
அதுவே ஒரு பெரிய விஷயம்.
அப்ப நீங்க வந்து ஒரு அசிஸ்டன்ட் இருந்தா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப ஜத்தின் போன வருஷம் தமிழ் தலைவாஸ் விளையாண்ட ஜத்தின் போகத்
என்ன பண்ண முடியும்? எப்பா நான் தமிழ் தலைவாசல் இருந்தா கூட நிறைய சான்ஸ் கிடைச்சிருக்கும்னு யோசிப்பான்னு நினைக்கிறேன். இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு கண்டிப்பா பயன்படுத்தி இருப்போம்.
நான் போனஸ் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன் சொல்லுங்க?
ஏன்
போன வருஷம் தமிழ் தலைவாஸ் விளையாடி
இல்ல போனஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
One point, U Mumba.
கபடியில வந்து டிஃபென்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆயிட்டே இருக்கு ஒவ்வொரு சீசன்லயும். அப்போ ரேடர்ஸ் ஏதாவது செய்யணும், அவங்க ரெலவெண்டா இருக்கணும், பாயிண்ட் எடுக்கணும்னா.
Raider out. One point, Bengaluru Bulls.
Ajith Chauhan இங்க டேக்கிள் ஆகிறத பாக்குறோம். அருளந்த பாபு கலக்குறாருங்க.
அது தமிழ்நாட்டு வீரர்களுக்குங்க உடனடியாக வாய்ப்பு கிடைச்சிடாது, கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கணும்.
டிஎன்ஆர் என்னோட கணிப்புல நான் ஒன்னு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண விரும்புறேன். என்ன அப்படின்னா, இந்த சமயத்துல பெங்களூரு புல்ஸுக்கு பாயிண்ட் வந்திருக்கு. நம்ம பையன் அருளந்த பாபு மூணு பாயிண்ட்ல நிக்கிறாரு. ஒரு ஹைஃபை இன்னைக்கு போடுறாரு. கொஞ்சம் துரத்த முயற்சி பண்றாங்க. ஆனா மஞ்சித் இழுத்துக்கிட்டு வராரு. இப்போ ஒரு டிஃபெண்டரை தூக்கிட்டு இருந்த மாதிரி டீமையே தூக்கிட்டு வர்றாரு.
Raider safe. One point, U Mumba. Number one out.
அருளந்த பாபு சூப்பருங்க. தரமான ஒரு முயற்சிக்கு கிடைச்ச பாயிண்ட் அங்க.
பர்தீப் முதல் முறையா ஒரு டேக்கில் ஹெல்ப் பண்ணிருக்காருன்னு நினைக்கிறேன். <laughs> வந்து கையை பிடிச்சாரு, இல்லைன்னா கெத்தா தனியா நின்றுட்டு இருப்பாரு. மஞ்சித் அவுட்டுங்க. சோ சோம்பீர் அவுட்டா? இல்ல, உள்ள வந்துட்டாரு, விரட்டி இருக்காரு, டுப்கி போட பார்த்தாரு. இல்லைங்க, டுப்கிங்கிற ஸ்கில்லே வந்து அதோட கரன்சி முடிஞ்சு போச்சுங்க.
ஏன்னா இப்ப அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, இழுப்பு தான் குனிச்சாப்ல, கால் முட்டி அங்க ந- அங்க மடியவே இல்ல. அந்த கீழே அவ்வளவு லோவா போறதுக்கு அவருக்கு சான்ஸே கிடைக்கல. முட்டி மோதுறதுக்கு பாக்குறது அது நடக்க மாட்டேங்குது. நம்ம நரேந்தர் கண்டோலா இந்த வருஷம் எவ்வளவு ட்ரை பண்றாரு, அவரு நிச்சயமா கீழே இறங்குறாரு, அவ்வளவு லோவா போறாரு. ஆனா அதுக்கும் ஒரு ஆப்ஷன் வச்சிருக்காங்க. அதே மாதிரி மீண்டும் இங்க இன்னொரு டாக்கிள்.
One point U Mumba.
இது அவ்வளோலாம் Risk எடுத்துக்கல. ஜத்தின் முயற்சி பண்ணி பார்த்தாரு, ஆனா காலி.
புனேரி பல்டன் ஃபேன்ஸ் நம்ம தோத்த மாதிரி பெங்களூர் தோக்க போறாங்கிற மாதிரி கை தட்டிட்டு இருக்காரா? ஏன்?
மகாராஷ்டிரால ஒரு டீம் ஜெயிக்குதுன்னு கை தட்டுறாரு.
ஓ அப்படி.
ஆ
பெங்களூரு பெர்ஸ்பெக்டிவ்ல, தமிழ்நாடு பெர்ஸ்பெக்டிவ்ல நம்ம பையன் நம்பர் ஃபோர் அருளானந்த பாபுக்கு ஹைஃபை வரலாம். வந்துருச்சு, வந்துருச்சு, வெற்றி வெற்றி. தமிழ்நாட்டு பையன் அருளானந்த பாபுக்கு hi-fi.
One point Bengaluru Bulls.
Number தாங்க நாலு, ஆனா ஹை ஃபைவ்.
ஆமா, நம்பர் நாலு பாயிண்ட் அஞ்சு அவரோட முதல் ஹைஃபை இந்த பிகேஎல் சீசன்ல பார்த்திருக்கோம். இனி என்னன்னு தெரியல, தோணுச்சு அது நடந்துருச்சு. யூமும்பாவை பொறுத்தளவுக்கு லைட்டா அப்படியே லைட்டா க்ரூஸ் பண்ணிட்டு இருக்காங்க வெற்றியை நோக்கி. மிச்ச நிமிஷங்களை வந்து கொஞ்சம் பிராக்டிஸ் மாதிரி ட்ரெயின் பண்ணிப்பாங்க. நல்ல டுப்கிக்கு ட்ரை பண்ணாராங்க, ஆனா ஒர்க் அவுட் ஆகலைங்க. U Mumba defence அதுக்கு ஒரு வழி வச்சிருக்காங்க உட்கார வைக்கிறதுக்கு.
One point U Mumba.
மக்களே, ரைடர்னா மல்டிபிள் ஸ்கில்ஸ் வேணும், டிஃபெண்டும் பண்ணணும். அங்க பாருங்க, செயின்ல வந்தது ரோஹித் ராகவ். சூப்பர் சப்பா வந்து ரைட்ஸ்ல அவ்வளோ பாயிண்ட் எடுக்கிற ரோஹித் ராகவ் டிஃபென்ஸ்லயும் கலக்குறாரு. மேபி அடுத்த வருஷம் நம்மளுக்கு ஒரு ரைட் கார்னர் வேணும் அப்படின்னு இருந்ததுன்னா தம்பியை கன்சிடர் பண்ணலாம்.
அருளில்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. பெங்களூரு புல்ஸுக்கு இப்போதைக்கு அவர் தான் வேணும்.
Raider safe. One point Bengaluru Bulls.
பரவாயில்ல, Saurabh நந்தாலே அப்படின்னு திரும்ப திரும்ப அவர் இறக்காம அவர் உட்கார வச்சு இவர் இறக்குனார் பாருங்க.
Number eleven out.
வாழ்த்துக்கள் ரந்தீர் சிங் செராவத் அவர்களே. ஏழு நிமிஷம் தாங்க இருக்குது. பெங்களூர் கடந்த ஐந்து போட்டிகளும் தோத்திருக்கிறாங்க.
ஓ சூப்பர், இதுதாங்க தேவை. இந்த மாதிரி எங்களுக்கு பாயிண்ட் வேணும், இதுக்காக ஒருத்தர் இறக்குறோம்னு சொல்லி தான் சுஷீலுக்கு கொடுத்திருந்தாங்க அந்த வாய்ப்பை. உள்ள பூந்து அவர் ஓடின விதம் பாருங்க, அதுதான் அந்த ஃபுட் ஒர்க் என்னன்னே தெரியாது யாருக்கும். ஆல் அவுட் ஆனாங்கன்னா ஆட்டத்துல பெங்களூர் இருக்காங்க. இப்பயும் சான்ஸ் இருக்கா? பர்தீப்ப மடக்க முடியுதா? சூப்பர் டாக்கிளா இழுத்து பிடிக்க பாக்குறாங்க, தூக்கிட்டு வராருங்க. நாலு பாயிண்ட், இருபத்தி மூணு, இப்ப இருபத்தி ஏழு ஆகுது.
அட்ரா அட்ராசக்க அட்ராசக்க, இதுதாங்க போட்டி.
Bengaluru Bulls.
ஆல் அவுட் பண்ணிருக்காங்க. செஞ்சது யாரு? அங்க பாருங்க, பர்தீப் மனைவி முகத்துல என்ன மாதிரி ஒரு சிரிப்பு.
குட்டி பர்தீப்,
All in.
அட்டடடடடடடா.
என் பையன் வந்திருக்கான், நான் ஆடல நான் எப்படி அப்படின்னு ஆடிட்டு இருக்காரு பர்தீப். அந்த எனக்கு தெரிஞ்சு சாமர்த்தியான ஒரு ஆட்டம். அந்த ஒரு வேகம் கடைசி நிமிஷத்துல ஜெயிக்க வச்சிருவாருன்னு மனசு சொல்லுது TNR.
Substitution U Mumba, please. Number fifteen out, forty-two in.
இங்க Role back the years சொல்லுவாங்களே, அதுதாங்க. அப்ப மனசுல நினைச்சிருப்பாரு, நான் சீசன் Eleven Pardeep கிடையாது, சீசன் அஞ்சு பர்தீப்னு காலை உதறினாருங்க.
twenty up, nine in.
அட்டகாசங்க.
செம்ம என்ன பண்ணாரு சுஷில்? உள்ள பூந்து எப்படி போன தடவை ரெண்டு பாயிண்ட் எடுத்து வந்தாரோ அதே மாதிரி ஒரு பாடி Move அங்க.
Number five out.
பர்வேஷ் பென்ஸ்வால் காலி ஆகுறாரு. யூ மும்பாவோட பலவீனம் தெரியுது வெளில.
டாடா அழகா டுப்கி போட்டாரு. அங்க ஆங்கிள் கிடைக்கல, செயின்ல போகணும். நீங்க டுப்கியை தடுக்க தனியா போக முடியாது, ரெண்டு பேர் தான் சேர்ந்து போகணும். அருளானந்த பாபு புடிச்சு போடுங்க.
லாபி லாபி காலை வச்சிட்டாரு அஜித் சவான், காலை வச்சிட்டாருன்றாங்க. ஆனா இல்லன்னு சொல்றாரு இவரு.
நல்லதுதாங்க, நம்மளுக்கெல்லாம் நல்ல ரிசல்ட் அது.
On the line.
மேல உள்ள டீம் தோக்கணும், கீழே உள்ள டீம் ஜெயிக்கணும், நடுவில் உள்ள டீமுக்கு நல்லது.
ஓ, காலை வச்சிட்டாரு டிஎன்ஆர்.
Defender नहीं गए. Defend.
Raider அவுட்டுன்னு தான் அர்த்தம் சொல்லுவாங்க இப்போ.
Out of bound, raider out.
Out of bounce, self out. எப்பா எப்பா எப்பா, do or die Sushil, can he deliver?
Bengaluru Bulls. Do or die.
நல்ல ஒரு கிக்கு, கிக்கு மட்டும் இல்ல இருக்குன்னு சொல்றாரு.
Yes, ஒத்துக்கிட்டாரு சுனில், ஒத்துக்கிட்டாரு.
ஆஹா, மிக முக்கியமான ஒரு கையை வெளில போகுதே. அவங்க சைடுல போனஸ் மட்டும் பத்தாது, இப்போ டச்சுக்கும் தேவைப்படும். போனஸ்க்கு முயற்சி பண்ணாரு, வெளில வரதுக்கு வாய்ப்பு பார்த்தாரு, நடக்கல. போனஸ் ஆகுது இருக்கா?
Point U Mumba. One point Bengaluru Bulls.
okay, bonus இருக்கு.
போனஸ் போட்டாருங்க. டூ ஆர் டைல போனஸ் போட்டா வந்துடலாமே. Do or die
போன தரமும் மாட்டினார், இந்த தரமும் மாட்டி இருக்காரு. சூப்பர் டாக்கிள் நடந்திருக்கு, இரும்பு புடி போட்டிருக்காங்க. U Mumba extra ஒரு பாயிண்ட் எடுக்கிறாங்க. முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒண்ணுன்னு கேம் மாறுது.
U Mumba.
Nitin Rawal முடிவு சரியா இருந்துச்சு. ஆனா இந்த சமயத்துல இங்க பாருங்க, மஞ்சித் எதிர்பார்க்கல.
எக்ஸாக்ட்லி இன் பொசிஷன்ல இருக்கிற மஞ்சித் பிடிக்க மாட்டாருன்னு நினைச்சாரு. அவர் ஒரு நல்ல டிஃபெண்டர்.
ஆனா மஞ்சித், மஞ்சித்துக்கு போனஸ். ஒரு நல்ல ஏரியா காலியா இருக்கு, உள்ள பூரா பாருங்க. மஞ்சித் எஸ்கேப் ஆறுன்னு என்ன பிரச்சனைன்றாரு. இவ்வளவு நேரம் காப்பாத்துற அருள் பாபு அங்க மாட்டி இருக்கார். மஞ்சித்துக்கான பாயிண்டா மாறி இருக்கார்.
One point U Mumba.
இவ்வளோ நல்ல விளையாண்ட அவசரப்பட்டாரே, எங்க போனஸ் கூட ட்ரை பண்ணல.
Number four out.
அவர் ஒரு ஃபார்ம்ல இருக்கிறதுனால கொஞ்சம் அவசரப்பட்ட அட்வான்ஸ் டாக்கிளுங்க. பாக் லைனை தாண்டி பிடிச்சாரு. இன்னும் ஒரு பத்து செகண்ட் ஆயிருக்கட்டுமே, ஏப்பா இப்படி பண்ணேன்றாருங்க.
கோச் அதான்,
தப்பு பண்ணிட்டாரு பாபு.
கோச் அதான். ஒரு ரெண்டு ரைடு தான் நீங்க மேக்சிமம். பர்தீப்ப நீங்க கொடுத்தா கூட ஒரு பாயிண்ட், அது பிரச்சனையே இல்ல. பர்வேஷ் பென்ஸ்வால் சாக்ரிஃபைஸே பண்ணலாம்.
Bengaluru Bulls. Number five out.
ஏன்னா இப்ப முப்பத்தி ரெண்டு தான் ஆகும், ஒரே ரேட் தான் பாக்கி.
பாக் லைனை தாண்டி விடக்கூடாது, அது செஞ்சாகணும், அந்த ரிஸ்கை எடுத்தாகணும்.
நச்சுன்னு இறங்குவாரா, வெளில வருவாரா, டச் எடுத்துட்டு வருவாரா? மஞ்சித் கிடைச்சிருச்சு பாயிண்ட், அவ்வளவுதான். நான் பாயிண்டோட வரேன். அங்க பாருங்க, செயின் டாக்கில பத்தி பேசிட்டு இருந்தோம், எல்லா டாக்கிலையும் உடைச்சிட்டு வெளில வந்துட்டாங்க ஆள் அப்படின்ட்டு கொண்டாடிட்டு இருக்காங்க. அதாவது U Mumba ஒரு க்ளோஸ் ஸ்பாட் கேம்ல ரிவெஞ்ச் மேட்ச்ல எஸ்கேப் ஆகி வெளில வராங்க சார். அந்த அனுபவமின்மை அப்படின்றது திருப்பியும் வந்து இங்க தெரிய வருது. அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. கடைசியா U Mumba Bengaluru bulls இரண்டு புள்ளிகள் வித்தியாசத்துல இங்க வெற்றியை பதிவு செய்யறதை இங்க பாக்குறோம்.